மல்லிகை செடிகளுக்கு சீசன் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறையும் மல்லிகை செடிகள் பூத்து முடிஞ்ச அப்புறம் அதுக்கு தேவையான பராமரிப்பு கொடுத்தாதான் அந்த செடிகள் மறுபடியும் பூத்து குலுங்கும். பழைய இலைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடணும். அப்படி எடுக்கிறதுனால இந்த பழைய இலைகளுக்கு போகிற சத்துக்கள் எல்லாமே துளிர்களாக வெளியே வரும். துளிர்கள் எல்லாமே கொத்து கொத்தாக வரும். அந்த கொத்து கொத்தாக வர்ற துளிர்கள் எல்லாமே கொத்து கொத்தாக மொட்டுகள் வரும். இந்த மாதிரி இலைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்ட அப்புறம் மண்ணை நல்லா கிளறி நம்மக்கிட்ட இருக்கிற திட உரங்கள் கொடுக்கலாம். ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம், காய்கறி கழிவு உரம், நம்மக்கிட்ட என்ன உரம் இருந்தாலும் கொடுக்கலாம். மாட்டு சாண உரமும் சாம்பலும் கலந்து இந்த செடிக்கு உரமாக கொடுக்குறோம். இந்த செடிக்கு கொடுக்குற பராமரிப்பை பற்றி நம்ம சேனலில் லாங் வீடியோ கொடுத்துருக்கோம். கீழே வர்ற பட்டனை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற லிக்விட் ஃபெர்டிலைசர் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தான் மண்ணில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும். நுண்ணுயிர்கள் நம்ம போடுற உரத்தில் உள்ள சத்துக்களை எடுத்து செடிகளுக்கு கொடுக்கும். செடிகள் பூத்து குலுங்கும். நன்றி.